வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். எவையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு உகந்தது இல்லையோ அதையெல்லாம் வரவேற்பது அதிமுகவுக்கு வாடிக்கை. சென்னை வில்லிவாக்கம் நியூ ஆவடி சாலையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் கட்டப்பட்டு வரும் காந்தி நகர் புதிய அடுக்குமாடி குடியிருப்பின் கட்டுமான பணிகளை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு பேசுகையில், சாரை அதிமுக வரவேற்றது குறித்த கேள்விக்கு, எவையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு உகந்தது இல்லையோ அதையெல்லாம் வரவேற்பது அதிமுகவுக்கு வாடிக்கை ஆகிவிட்டது. எனவே இதில் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. எட்நூறு கோடி ஊழல் குறித்த கேள்விக்கு அது தொடர்பான முழு விளக்கத்தையும் இன்று அந்த துறையின் அமைச்சர் வெளியிட்டுள்ளார். மத்திய அரசோடு கூட்டணியில் இருக்கும் E D, I T, C B I போன்றவை தேர்தல் நெருக்க நெருக்க இது போன்ற வேலைகளில் ஈடுப ஈடுபடும். இதை எதிர்கொள்ளும் திடமான நெஞ்சுரம் மிக்கவர் நம் முதல்வர்.
அமைச்சர் அவர்கள் இன்றே வெளியிட்டிருக்கின்றார்கள். அதையும் ஊடகத்துறை நண்பர்கள் பார்த்திருப்பார்கள். ஏற்கனவே ஒன்றிய அரசோடு கைகோர்த்து கொண்டு கூட்டணியில் இருக்கின்ற E D, I T, C B I போன்றவைகள் இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இது போன்ற வேலைகளில் ஈடுபடும். அதை எதிர்கொள்ளுகின்ற திடமான வலிமை மிக்க நெஞ்சுரம் மிக்க முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர். அவர் தலைமையிலே இருக்கின்ற அனைவரும் இதை எதிர்கொள்வோம். தலைப்புக்கு வந்துடுச்சு உனக்கு. குடிசை மாற்று வாரியம் என்று இருந்ததை மாற்றி வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று குறிப்பிட்டு அந்த வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் குடியிருக்கின்ற இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேற்பட்ட சிதலமடைந்த நிலையில் இருந்த குடியிருப்புகளை முழுவதுமாக அகற்றி புதிய குடியிருப்புகள் கட்டுகின்ற திட்டம் என்பது கொண்டு வரப்பட்டது. அதை நான் மாவட்ட அமைச்சராக இருக்கின்ற எங்கள் பகுதியில் பிஆர் கார்டன் பகுதி மற்றும் நேரு நகர் பகுதி, அதேபோல் சேத்துப்பட்டு எழும்பூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட வேம்பிலியம்மன் திட்டப்பகுதி, கொய்யாத்தோப்பு திட்டப்பகுதி, எம்எஸ் நகர் திட்டப்பகுதி போன்ற திட்டப்பகுதிகளில் கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இடங்களை தொடர் முயற்சியாக துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷா அவர்களும் அந்தந்த தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏனைய குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றுத்துறை, மின்சாரத்துறை, சென்னை பெருநகர மாநகராட்சியினுடைய ஆர்டிசிகள் ஒருங்கிணைந்து இந்த பணிகளை விரைவுபடுத்தவும், கட்டுமான பணிகள் நிறைவுறுகின்ற நேரங்களில் அந்த குடியிருப்புகளுக்கு தேவையான மின்சார வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் வெளியேறுகின்ற வசதிகளை துரிதமாக ஏற்படுத்தி தரவும் இது போன்ற ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த கட்டுமானம் நடைபெறுகின்ற இந்த இடத்தை பார்த்தாலே ஏற்கனவே நானூற்றி தொண்ணூற்றி ஆறு குடியிருப்புகள் இருந்தது. தற்போது அதை ஐநூறு குடியிருப்புகளாக கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டு ஏற்கனவே இருந்த முன்னூற்றி பதினேழு சதுரடிக்கு பதிலாக தற்பொழுது நானூற்றி பதினேழு சதுரடிக்கு புதிய கட்டுமானங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த திட்டப்பகுதியிலே ஏற்கனவே வசித்த மக்களுக்கு அவர்கள் மறுகட்டுமானம் முடிகின்ற வரை வெளியிலே குடியிருப்பதற்கு கடந்த காலங்களில் எட்டாயிரம் ரூபாய் என்று அவர்களுக்கு அந்த இழப்பீட்டுத் தொகையாக வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அவர்களுடைய நலனை கருதி இருபத்தி நாலாயிரம் ரூபாயாக உயர்த்தி அவர்கள் இந்த மறுகட்டுமானம் முடிந்து மீண்டும் குடியிருக்கின்ற வரையில் அவர்களுக்கு உண்டான அந்த தொகையை வழங்கப்பட்டு வருகின்றது. அதேபோல் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இது போன்ற திட்டப்பகுதிகளில் கூடுதலாக கட்டப்படுகின்ற அந்த இடத்தின் பரப்பளவிற்கேற்றாற்போல் ஒன்றரை லட்சம் ரூபாய் அளவிற்கு அந்த திட்டப்பகுதியிலே குடியிருப்பவர்களுக்கு கூடுதலாக தொகை வசூலிக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அதையும் குறைத்து அதை மாதம் மாதம் தவணை முறையில் வாடகையாக கட்டமைப்பதற்கு உண்டான கட்டுவதற்குண்டான ஏற்பாட்டினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மேற்கொண்டார்கள். அந்த வகையில் ஏழை எளிய நடுத்தர மக்கள் வசிக்கின்ற இந்த வாழ்விட மேம்பாட்டு திட்டப்பகுதியில் வசிக்கின்ற மக்களுக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்தது. இந்த திட்டப்பகுதியை பொறுத்தளவில் நிச்சயமாக டிசம்பர் மாதத்திற்குள் இந்த திட்டப்பகுதிகள் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு ஜனவரி மாதம் தைத்திங்கள் தமிழர் திருநாளாம் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு புதிய குடியிருப்புகளில் இந்த திட்டப்பகுதியிலே வசித்து வந்த நானூற்றி தொண்ணூற்றி ஆறு நபர்களும் குடியேறுவார்கள் என்பதை நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், பீகாருக்கு அப்புறம் தமிழ்நாட்டிலையும் வந்து சார் மேற்கொள்ள இருக்கிறதா தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. அதிமுக வரவேற்பு தெரிவிச்சிருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
எவையெல்லாம் தமிழ்நாட்டிற்கு உகந்தது அல்லாமல் இருக்கின்றதோ அதையெல்லாம் வரவேற்பதுதான் இன்றைய அதிமுகவுடைய வாடிக்கையாகிவிட்டது. ஆகவே அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை.
சார், பள்ளிக்கரணையில ஆஹ் ராம்சர் நிலத்துல வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறதா வந்து செய்திகள்லாம் வருது. அதுக்கு வந்து அது தரப்புல இன்னும் எந்த விளக்கமும் வந்து அரசு தரப்புல கொடுக்கல.
ஊடக நண்பர்களே இப்படி சொன்னால் எப்படி? நேற்றைக்கு முழுமையாக அது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டு அனைத்து ஊடகங்களிலும் அது பெரிய செய்தியாக வந்தது. ஏன் கேள்வி கேட்கின்ற அன்பு சகோதரி அவர்களுடைய தொலைக்காட்சியில் கூட அது ஒரு பெரிய செய்தியாக வந்திருக்கின்றது. சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தை பொறுத்தளவில் சட்ட விதிமீறல்கள் இருந்தால் ஒரே ஒரு இமி அளவு கூட எதற்கும் அனுமதி வழங்குவதில்லை. கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்களுக்கு கூட சிசி வழங்குகின்ற போது கூட சிறிய வயலேஷன் விதிமீறல் இருந்தால் கூட அதற்கு அனுமதிப்பதில்லை. சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டுத்தான் சட்டத்தின் ஆட்சி நடக்கின்ற மாண்புமிகு முதல்வருடைய ஆட்சியிலே சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு இப்படிப்பட்ட அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதற்குண்டான விளக்கத்தை நேற்று அரசின் சார்பில் தெளிவாக வழங்கியிருக்கின்றார்கள்.
இது நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறையில் கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதா E D தெரிவிச்சிருக்காங்க. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அஹ், எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. எட்நூத்தி எண்பது கோடி ரூபாய் வேலை வாங்கி தருவதாக தலா முப்பத்தஞ்சு லட்சம்.
அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் கூட இந்த ஆட்சியை எதிர்க்க வேண்டும், திராவிட மாடல் ஆட்சி சாதாரண சாமானிய மக்களுக்கு நலம் புரிகின்ற அந்த ஆட்சி இருக்கக்கூடாது என்ற நல்ல உயர்ந்த நோக்கத்தோடு செயல்படுகின்ற இந்த கட்சிகள் தான் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும். எங்காவது ஏதாவது புகார் இருந்ததா? முழுக்க முழுக்க அதற்குண்டான அதற்குண்டான அனைத்து விளக்கங்களையும் அந்த துறையுடைய அமைச்சர் அவர்கள் இன்றே வெளியிட்டிருக்கின்றார்கள்.
இடியே இதை வந்து.
அதையும் ஊடகத்துறை நண்பர்கள் பார்த்திருப்பார்கள். ஏற்கனவே ஒன்றிய அரசோடு கைகோர்த்து கொண்டு கூட்டணியில் இருக்கின்ற E D, I T, C B I போன்றவைகள் இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இது போன்ற வேலைகளில் ஈடுபடும். அதை எதிர்கொள்ளுகின்ற திடமான வலிமை மிக்க நெஞ்சுரம் மிக்க முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர், அவர் தலைமையிலே இருக்கின்ற அனைவரும் இதை எதிர்கொள்வோம்.